ஓம் சாந்தி. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு இந்தியனுடைய வீட்டில் என்ன சொல்கிறாங்க? கொடி ஏற்றணும், நாடு சுதந்திரம் அடைஞ்சிருக்கு, ஆகையால் ஒவ்வொரு வீட்லேயும் கொடி ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் பாபாவுடைய கனவு என்ன? ஒவ்வொரு ஆத்மாவும் சுதந்திரம் அடையணும், ஒவ்வொரு வீட்லேயும் சிவ பாபாவுடைய கொடி பறக்கணும். அதுதான் உண்மையான சுதந்திரம். சுதந்திரம் அப்படின்னு சொல்கிறோம், ஆங்கிலேயர்கிட்ட இருந்து சுதந்திரம் கிடைச்சிருக்கலாம், நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கலாம், ஆனால் நாட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கா? ஆகையில பாபா இன்றைய முரளியில உண்மையான சுதந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்றது புரிய வச்சிருக்கிறார். உண்மையான சுதந்திரம் அப்படின்னா ஆத்மா அனைத்து பந்தனங்களிலிருந்து விடுபடணும். பந்தனம் இருந்தால் சுதந்திரமா எதையுமே ஆத்மா செய்ய முடியாது. ஆகையால ஆத்மா விகாரங்கள் என்ற பந்தனங்களிலிருந்து விடுபடணும். நெகட்டிவான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ, அவகுணங்கள் என்ன இருக்கோ அதிலிருந்து ஆத்மா விடுபடணும். அப்படி ஆத்மா விடுபடும் போதுதான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும், சுதந்திரமாக நல்லா இருக்க முடியும். அப்போ சுதந்திரமாக இருப்பது அப்படின்னாலே பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த முரளியில எப்போ ஆத்மா தூய்மை ஆகுதோ அப்போ சுதந்திரமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ தூய்மையாகிறதுக்கு பாபா நமக்கு வழி சொல்றார். அப்படின்னா உண்மையான சுதந்திரம் அடைவதற்கு வழி சொல்றார். ராவணனுடைய ஜெயிலில் இருக்கீங்க, ராவணனுடைய சிறையில இருக்கீங்க இல்லை? ஒன்று ஸ்தூல சிறை, இன்னொன்று சூக்ஷ்ம சிறை. ஆத்மா சூக்ஷ்ம சிறையில இருக்கு. தன் சுயமா நினைக்கிறோம் இதை செய்யணும்னு, ஆனா செய்ய முடியறதில்ல. இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனா இருக்க முடியறதில்ல. அப்போ என்ன அர்த்தம்? சுதந்திரமாக இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஆகையால ஆத்மா சுதந்திரம் அடைவது அதுதான் உண்மையான சுதந்திரம். அது எப்போ அடைய முடியும்? அந்த ஸ்டேஜ் சுதந்திரமாக இருக்கும் போது நாடு எப்படி இருந்தது, சத்தியுகம் எப்படி இருந்தது இல்லையா? அதாவது 16 குணங்கள் நிரம்பியவர்களாக இருந்தாங்க, சம்பூர்ண நிர்வீகாரியாக இருந்தாங்க, மரியாதா புருஷோத்தமர்களாக இருந்தாங்க. அதெல்லாம் இருந்தால்தான் சுதந்திரம் அப்படின்னு சொல்ல முடியும். சும்மா நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குந்தான் இல்லையா? ஆனால் மனிதர்களுக்கு யாருக்குமே இன்னும் என்ன இல்லை, சுதந்திரம் கிடைக்கல. துக்கத்துல தான் இருக்காங்க, அசாந்தியில தான் இருக்காங்க. ஆகையால அதுக்கு தான் பாபா நமக்கு வழி சொல்லிட்டு இருக்கிறார். ரெண்டாவது, அந்த சுதந்திரம் அப்படின்ற வார்த்தையை பிரிச்சோம் அப்படின்னா, அதாவது சுய தர்மம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்வதர்ம.
அதை ஸ்வமான் அப்படின்னு சொல்லுவோம். சுயமரியாதை, சுய தர்மம் அப்படின்னு சொல்லுவோம். அது போல சுதந்திரம் அப்படின்னா சுய தந்திரம். தந்திரம் அப்படின்னா அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கு. தந்திரம் அப்படின்னா ஆளும் விதி, கையாளும் விதி, மெத்தட். அப்போ நான் ஆத்ம உணர்வுல இருந்து என்னுடைய கர்மேந்திரியங்களை நல்ல முறையில கையாளினேன் அல்லது கொண்டு போனேன், சுயராஜ்ய அதிகாரியாக இருந்தேன்னா அதுதான் உண்மையான சுதந்திரம். யோசிச்சுக்கோ, யோசிச்சு பாருங்க, உண்மையிலும் நான் சுதந்திரமாக இருக்கிறேனா? நான் சன்ஸ்காரத்தை கட்டுப்படுத்துறேனா இல்லை சன்ஸ்காரம் என்னை கட்டுப்படுத்திட்டு இருக்கா? அப்போ அந்த பந்தனத்துல இருந்து நாம் என்ன ஆகணும்? விடுபடணும். ஆகையால பாபா இன்னைக்கு உண்மையான சுதந்திரம் அப்படின்னா என்னன்றது ரொம்ப அழகா புரிய வச்சிருக்கார். சுதந்திரம் சொல்லல, உண்மையான சுதந்திரம். எந்த பயமும் இல்லாம மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்களா? இல்லை, என்னைக்கு அந்த பயமற்ற நிலை வருதோ அதுதான் உண்மையான ஆத்மாவுக்கு உண்மையான சுதந்திரம். எத்தனை விஷயங்களுக்காக இப்ப மனிதர்கள் பயத்துல இருக்காங்க. அதனால பயம் இருக்கிற வரைக்கும் உண்மையான சுதந்திரம் கிடையாது. ஆகையால ஆத்மா அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து, விகாரங்கள் என்ற சிறையிலிருந்து விடுபடணும். அதுதான் சுதந்திரம். மற்றபடி இப்ப நிறைய சுதந்திர போர் வீரர்களை எல்லாம் ஜெயில்ல போட்டாங்க. அப்பவும் அவங்க யாரும் சுதந்திரத்தை இழக்கல, அடிமை ஆக்குனாங்க. அப்போ கூட நான் அடிமை அப்படின்னு ஃபீல் பண்ணல. ஜெயில்லையும் உட்காந்துக்கிட்டு அதை ஃபீல் பண்ணாததுனால தான் அண்டமான் ஜெயில இருந்து கூட வெளியே வந்திருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் அவங்க நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க. ஆகையால ஆத்மாவின் சுதந்திரத்தை பத்தி பாபா நமக்கு சிந்திக்க வைக்கிறார்.